Hi friends, welcome to our YouTube channel Master Easy Maths. ஒரு செவ்வகத்தின் நீள அகலம் முறையே 18 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர். அதன் நீளம் 25 சென்டிமீட்டருக்கு அதிகரிக்கும் பொழுது அதன் பரப்பு மாறாமல் இருக்க அதன் அகலம் என்னவாக இருக்க வேண்டும்? ஒரு செவ்வகத்தினுடைய நீளம் 18 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதனுடைய பரப்பு நீளம் பெருக்கல் அகலம். அப்போ பரப்பு நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கணும். நம்மளுக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? நீளத்தை 25 சென்டிமீட்டராக மாற்றும் பொழுது, 18லேருந்து 25 சென்டிமீட்டராக மாற்றும் பொழுது இந்த பரப்பு மாறக்கூடாது. அப்போ அகலம், இந்த அகலம் என்னவாக இருக்கணும்? நம்ம நீளத்தை 25 சென்டிமீட்டராக மாற்றும் பொழுது அதனுடைய பரப்பு நீளம் பெருக்கல் அகலம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பரப்பு என்ன இருக்கணும்? ஏற்கனவே இருந்த பரப்பு 18 × 10ஆகத்தான் இருக்கணும். அப்போ பி என்னன்னு கண்டுபிடிக்கணும். 18 × 10 டிவைடட் பை 25. இங்கே வந்துட்டு நம்ம ரெண்டு ஈக்குவலாக எதுக்கு எடுத்துருக்கிறோம்? நீளத்தை அதிகப்படுத்தும் பொழுது அகலம் வந்துட்டு கூடும் அல்லது குறையும். ஆனால் பரப்பு வந்துட்டு இதே பரப்பளவுக்கு இருக்கணும். அப்போ ரெண்டு பரப்பளவும் சமமாக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம ஈக்குவலாக எடுத்துருக்குறோம். இங்கே தான் டிவைட் பண்ணுறோம். 5 இதில் 2 5, இது ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா 8 2 16, மீதி 1, 1 2 2 1 3 டிவைடட் பை 5, 7 5 35, மீதி 2 10ன்னு வச்சுக்கிட்டோம்னா 2 5 10 சென்டிமீட்டர். ஒரு செவ்வகத்தின் அகலம் அதன் நீளத்தில் 60%, அதன் சுற்றளவு 800 மீட்டர் என இருந்தால் அதன் பரப்பு என்ன? செவ்வகத்தின் நீளம் நம்மளுக்கு தெரியாது, அது எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அந்த செவ்வகத்தினுடைய நீளத்தில் எக்ஸ்னா அதன் அகலம் வந்துட்டு அதில் 60%, நீளத்தில் 60%. அப்போ நீளத்தோட நீளம் எக்ஸோட 60 பிரிக்கிறோம். 60 டிவைடட் பை 100. இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் 3 2, இதில் 5 2, அப்போ 3/5 எக்ஸுன்னு நம்மள இருக்குது. சுற்றளவு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. சுற்றளவு நம்மளுக்கு வாய்ப்பாடு தெரியும். 2 × L + B, அதனுடைய மதிப்பு 800ன்னு கொடுத்துருக்காங்க. 2 நீளம் நம்மளுக்கு எக்ஸ்ன்னு தெரியும். அகலம் வந்துட்டு 3/5 எக்ஸு ஈக்குவல் டு 800. நம்மளுக்கு எக்ஸ் தான் வேணும். இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா 8x by 5ன்னு கிடைக்கும். 800 இந்த வகுத்தல் ரெண்டை, சாரி பெருக்கல் ரெண்டை வகுத்தலாக எழுதிக்கலாம். டிவைட் பண்ணால் 400. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 400 இன்ட்டு 8/5 இந்த பக்கம் தான் தலைகீழாக மாறி பிரிக்கும்.
ஐ 8 40, 250. இது மீட்டர். ஏன்னா கணக்கு மீட்டர் ஸ்கொயர், சுற்றளவு மீட்டரில் கொடுத்துருக்கிறதுனால அதனுடைய நீளம் 250 மீட்டர். எக்ஸுங்கிறது நீளம், நீளம் வந்துட்டு 250 மீட்டர். அப்போ அகலம் வந்துட்டு பி வந்துட்டு எவ்வளோ இருக்கும்? எக்ஸில் 5ல் 3 பங்காக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணக்கு போட்டிருக்கிறோம். 3/5, எக்ஸனுடைய வேல்யூ 250. இதை டிவைட் பண்ணால் 50, மூவஞ்சு பாஞ்சு, 150. நம்மளுக்கு கணக்கு என்ன கேட்டிருக்காங்க? பரப்பு என்ன? பரப்பு நம்மளுக்கு தெரியும், நீளம் பெருக்கல் அகலம். நீளம் வந்துட்டு 250, அகலம் வந்துட்டு 150. 2 0 வச்சுக்கலாம். 25ஐயும் 15ஐயும் மல்டிப்ளை பண்ணுறோம். 3 5 25, 125, ஓர் 25 25, 5 7 3 7 5, 37,500 metre square.